தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடையும் போது கிடைத்த அமுதத்தில் உருவாக்கின சிவலிங்கமும், அசுரர்கள் அமுதத்தை எப்படியாவது குடிக்க வேண்டி தவளையாக உருமாறி வந்தவர்களை தேவர்கள் சாபம் விட்டதால் கோவில் குளத்தில் தவளைகளை போட்டாலும் இருக்காது மற்றும் திருமண தடை, செவ்வாய் தோஷம், நரம்பு சம்பந்தமான நோய்கள் தீர்க்கக்கூடிய ஒரு பழமையான கோவில் தலபுராணமும் கோவில் எங்கே இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பாடல் பெற்ற சிவாலயங்களில் திருப்பாலைவனம் திருப்பாலீஸ்வரர் ஆலயமும் ஒன்று. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், பழவேற்காட்டிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், மீஞ்சூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் இத்திருத்தலம் உள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பழமையான கோயில்களில் ஒன்று திருப்பாலைவனம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திருப்பாலீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலாகும். முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் இந்த திருக்கோவில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. பாலை மரங்கள் நிறைந்த காடாக ஒரு காலத்தில் இருந்ததால் பாலைவனம் என்று அழைக்கப்பட்டது. இங்கு இத்திருத்தலம் அமைந்துள்ளதால் திருப்பாலைவனம் என பெயர் பெற்றது. தலபுராணம். தேவர்கள் பாற்கடலில் பெற்ற அமுதத்தை அருந்துவதற்கு முன்னர் அமிர்தத்தால் லிங்கம் அமைத்து வழிபட்ட தலம் இதுவாகும். அமிர்தேஸ்வரர் என்றும் பெயரிட்டு அழைத்து வணங்கினர். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை அமுதம் வேண்டி கடையத் தொடங்கிய நாள் அமாவாசை. ஆலகால விடம் வெளிப்பட்ட நாள் அமாவாசைக்கும் பத்தாம் நாளாகிய தசமி திதி. அமுதம் கிடைக்கப்பெற்ற நாள் பதினோராம் நாளாகிய ஏகாதசி. அசுரர்களை புறக்கணித்து தாங்கள் மட்டும் அமுதத்தை உண்ணுவதற்கு மறைவான இடம் தேடி தேவர்கள் அலைந்த நாள் பனிரெண்டாம் நாளாகிய இத்வாதகி நாளாகும். அவர்கள் அமுதத்தை உண்ணுவதற்கு தேர்ந்தெடுத்த மறைவான இடம் இன்றைய திருப்பாலைவனம் பகுதியாகும். தேவர்கள் அமுதத்தை குடித்துவிட்டு அருகில் உள்ள குளத்தில் கைகளை கழுவினர். இதை அறிந்த அசுரர்கள் தவளை உருவம் எடுத்து இக்குளத்திற்கு வர, இக்குளத்திற்கு தவளைகள் இருக்கக்கூடாதுன்னு தேவர்கள் சாபமிட்டதால் அந்த குளத்தில் தவளைகள் இருப்பதில்லை. மீதி உள்ள அமுதத்தை லிங்கம் வடிவத்தில் உருவாக்கி பனை மரத்தினுள் வைத்தனர். இறைவன் பூசித்த நாள் திரையோதசி. அதாவது சோழன் மன்னன் ஒருவன் தனது பெரும்படையுடன் வடபுலம் சென்று வெற்றிக்கொடி நாட்டி திரும்பிய போது போருக்கு பிறகு தனது வீரர்களுடன் இந்த பாலை மரங்கள் நிறைந்துள்ள இப்பகுதியில் தங்கி ஓய்வெடுத்தான். அந்த சமயம் ஒரு பாலை மரத்தில் கட்டியிருந்த யானை மயங்கி விழுந்தது. பாலை மரத்தில் ஏதோ மர்மம் இருப்பதாக மன்னனுக்கு தோன்றவே அவன் அம்மரத்தை வெட்ட சொன்னான். கோடாரி வெட்டிய இடத்திலிருந்து குருதி வெளிப்பட்டது. உடனே அரசன் அம்மரத்தை வெட்டுவதை நிறுத்தி அந்த மரத்தை பார்த்தான். அப்போது தேவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்க வடிவில் இருந்த இறைவனின் தலைமீது கோடாரி பட்ட இடத்தில் குருதி வெளிப்பட்டதை உணர்ந்து மனம் பதைத்தும் பரவசம் கொண்டும் ஆனந்தமடைந்தான். உடனே ஒரு கோவிலையும் எழுப்பி ஆராதனைகள் செய்ய ஆணையிட்டான். அன்று அம்மன்னனால் எழுப்பப்பட்ட கோவிலே தூங்கானை மாடமாக அமைந்த திருப்பாலிச பெருமான் கருவறை கோவிலாகும். கோடாரியால் வெட்டப்பட்ட தழும்பு இன்றும் இலிங்கத்தில் காணப்படுகிறது.
ஆவுடையார் கல்லிலும் இலிங்க மரத்தில் இருப்பது தனிச்சிறப்பு. மூலவர் மற்றும் உற்சவர் திருப்பாலீஸ்வரர் சுவாமி காட்சி தருகிறார். தலவிருட்சமாக பாலை மரம் உள்ளது. முருகர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, பைரவர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட தெய்வங்களின் சிலைகளும் இந்த கோயிலில் உள்ளன. பிரகாரத்தில் சுரங்கப்பாதை வழி ஒன்றும் உள்ளது. கோவிலில் அமிர்த புஷ்கரணி, தவளைகள் வாழாத திருத்தலமாக உள்ளது. பிரதோஷம், பௌர்ணமி, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்ற விசேஷ நாள்களில் சிறப்பு பூஜைகளும் தேரோட்டங்களும் நடைபெறுகிறது. இத்தலத்திற்கு பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டால் எல்லா நன்மைகளை கைகூடும் என நம்பப்படுகிறது. திருமண தடை, செவ்வாய் தோஷம், நரம்பு சம்பந்தமான நோய்கள் தீரும் என்பது மக்களின் நம்பிக்கை. சென்னையிலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் பழவேற்காடு செல்லும் சாலை வழியில் அமைந்துள்ளது அருள்மிகு திருப்பாலீஸ்வரர் சுவாமி திருக்கோயில்.